ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பாருங்க, கேவுரெல்லாம் நட்டு வச்சுருக்கோம். அப்படியே பாத்தி கட்டி கேவுரு தான் இது. சின்னதாக இப்போ தான் நட்டதே. 3 நாள் தான் ஆகுது கேவுரு நட்டு. கேவுரு செடி.
கேழ்வரகு. கேவுரு செடி இல்லை,
கேழ்வரகு செடின்னு சொல்ல கேவுரு செடி நம்ம அப்படி தான் சொல்லுவோம். இங்கே எல்லாம் நட்டு வச்சுட்டு இது வந்து பாத்தி கட்டி நம்ம தண்ணி எல்லாம் திருப்பி வச்சுருக்கோம். அது அந்த லாஸ்ட்லேருந்து நம்ம இது வரைக்கும் இது இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு அறுவடை அப்பெல்லாம் பார்க்கலாம். இது வந்து மாட்டு சோளம், மாட்டுக்கு.
இது மாட்டுக்கு சோளம். இது
வெள்ளை சோளம் இருக்குது இல்லையா,
மாட்டுக்கு தீனி.
அதுக்காக இது நம்ம போட்டு வச்சுருக்கோம். அங்கே தேங்காய் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அந்த மரத்தில். நம்ம இந்த வரப்பு மேலேயே போயிடலாம். அங்கே தான் நம்ம இதுக்கு முன்ன கீரெல்லாம் அறுத்தோம். இப்போ எங்கே காணுமே, எல்லாம் காஞ்சி போயிருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது.
இப்போ மழை வேற இல்லையா, எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது பாருங்க. அதெல்லாம் எல்லாம் காஞ்சி இருக்குது. நம்ம முடக்கத்தான் கீரெல்லாம் இங்கே தான் வந்து பறிச்சுட்டு போகணும். அந்த லைனில் அந்த ஓரமாக இருக்கும். இப்போ வந்து இல்லை.
அங்கே போகலாம், மூங்கில் குத்துக்கு தான் பார்க்கலாம்.
மூங்கில் கொடுத்துருக்குதான்னு போயிட்டு பார்க்கலாங்க.
அங்கே தான் இருக்கும் மூங்கில் குத்து. அங்கே இருக்குது பாரு செடி.
கொஞ்சம் மேலே ஏறிக்கலாமா?
இல்லை ஏறிக்கா.
காஞ்சிட்டு தான் இருக்கு.
என்ன உக்காந்துட்டேன்.
ஆமாம், டயர்டாக இருக்கு. பூ அறுத்ததே இது பாருங்க. மேலே தேங்காய் இருக்குதான்னு பார்த்தேன், தேங்காய் இல்லையே. ஒன்னாவது விழக்கூடாதா பாருங்க. எல்லாம் அந்த பக்கம் இருக்குதுங்க, காஞ்சிட்டு இருக்குது.
இங்கே மரத்தில் பாரு, இல்லை எதுவும் இல்லை.
ஆ சரி போங்க போங்க. மூங்கில் கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கு. கொஞ்சமா இருக்குது கீரை. இருக்கிறது வரைக்கும் பறிச்சுக்கலாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போறங்காட்டிக்கே காஞ்சிடும். அதனால தான் கவர்ல போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கவர்ல போட்டுட்டு இருக்கேன் அறுத்து. இந்த பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, அறுத்துக்கலாம். நீங்களாம் எத்தனை பேர் முடக்கத்தான் கீரை செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்க சொல்லுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சி. சில பேருக்கு வந்து இந்த கீரை கிடைக்காது. ஆனால் நான் கூட இங்கே நிலத்துக்கு வந்தால் தான் கிடைக்கும். நம்ம வீட்டாண்டெல்லாம் கிடையாது. கொஞ்சம் எல்லாம் காஞ்சிட்டு இருக்கு. ஏதோ கொஞ்சம் கிடைச்சது, அவ்வளோதான். இங்கே அந்த பக்கம் இருக்குதா பார்க்கலாம். அங்கே அந்த பக்கம் இருக்குது. இங்கே தான் இதுக்கு முன்ன நிறைய இருக்கும்.
இதெல்லாம் இப்போ தான் நட்டுருக்காங்க கேழ்வரகு.
ம்
இது போல் தான் செய்வாங்க. இது போல் நட்டு பாத்தி மாதிரி கட்டி அது வரும் மேலே.
ம்
அப்புறம் இதுக்கு அடுத்து களை கொத்துவாங்க.
இது பாட்டே ஒன்று இருக்குதுல்ல, அது நெல் பயிருக்கு. ஆத்து ஒன்று பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சேன்னு அந்த சூப்பர் நல்லா இருக்கும். ராமராஜ் பாட்டு. நான் பூவாயி அப்படின்னு. வாங்க, கொஞ்சமா இருக்கு.
எல்லாம் ஏர் உழும்போது உழுதுட்டுருப்பாங்க.
இல்ல காஞ்சிட்டு இருக்குது.
காஞ்சி போடுது. மழை வரல.
ம் அதாங்க மழை அதான் இல்லை, அதனால தான் காஞ்சிட்டு இருக்கு.
ம் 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 இது பாரு, இது வந்து சோளம்.
அங்க இருந்தது நல்லா இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷா. ம்
சோளம் விதைச்சிருக்காங்க
அது கூட கொஞ்சம் அடர்த்தியா இல்லை சோளம் கூட.
மாட்டுக்கு. அது மேலே வந்தால் ஒன்றும் பெருசு இல்லை, வந்துடும்.
ம்
நீ அப்புறம் வந்து பாரு, இதுவாகிடும் இதுவே.
அப்படியா?
ஆமாம்,
ம்
தேங்காய் எல்லாம் அந்த குரங்குங்க கடிச்சு கடிச்சு கீழே தள்ளிட்டுக்குது பாரு.
ம் ஏங்க?
அது அங்கே பாரு, கீழே தள்ளிட்டுக்குது
ஐயோ ஆமாங்க.
குரங்கு. இந்த பெரிய மரத்தில், இவ்வளோ பெரிய மரத்தில் ஏறி இந்த காயை தள்ளி இப்படியே இறங்கி வந்து இது பாரு எப்படி சாப்பிட்ருக்கு. இங்கே இது பாரு எப்படி கடித்து தண்ணியெல்லாம் குடிச்சு போட்டு இளநீர் காய் குரங்கு சாப்பிட்ருக்கும். இது வாயிலே கடிச்சு கடிச்சு இசுத்துரும். இந்த அங்கே ஒன்று போட்டுக்குது, இங்கே எல்லாம் பாரு. இந்த குரங்குங்க மேலே ஏறி தண்ணி குடிச்சிரும். குடிச்சு குடிச்சு அப்படியே போட்டு தள்ளி விட்டுரும் கீழே எல்லாத்தையும். நம்ம இளநீர் குடிக்கிற மாதிரி குடிச்சிரும். அது இளநீர் குடிக்கல நம்ம, அது போல் குரங்கு இளநீர் குடிக்குது.
ம் அதுக்கு தண்ணி இல்லை.
வாயிலே கடிச்சு கடிச்சு இசுத்துருது. அப்படியே
அதான்
வாயிலே கடிச்சு இசுத்துருது. நம்ம கத்தியில் உரிப்போம், அது வந்து வாயிலே கடிச்சு கடிச்சு தண்ணி குடிச்சு கீழே போட்டுரும்.
அதனா ஹெல்த்தா இருக்குதுல்ல, அது வரைக்கும் பரவாயில்ல.
அதுக்கு சாப்பிட்றதுக்கு வேறு எதுவும் இல்லை, அதனால் இப்படி வந்துடுது. கொஞ்சம் ஏமாந்தா போதும், எல்லாத்தையும் அறுத்த கீழே தள்ளிட்டு போயிடும் எல்லா மரத்தையும். நான் வரும்போது கூட பார்த்தாங்க, ரெண்டு குரங்கு இருந்துச்சு அங்கே. ரெண்டு குரங்கு இருந்துச்சு அங்கே.
ஏதோ கொஞ்சோண்டு கிடைச்சது.
ம்
காஞ்சி போனாலும் கொஞ்சோண்டு கிடைச்சது இல்ல, அது வரைக்கும் பரவாயில்ல.
ம்
வெயில், உச்சி வெயில்.
ம் வெயில் அடிக்குது.
சரி போலாம் வாங்க. ஒண்ணு கூட காணுமே.
குரங்கெல்லாம் தள்ளிட்டுக்குது பாரு.
ம் ம் சரி போங்க.
நிலத்துலலாம் ஏறு ஓட்டுறது கலப்பை, டிராக்டர் கலப்பைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு இதில் ஒரு இது ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. டிராக்டர்
ஏங்க இது கிரீன் கலர்ல தானே இருந்துச்சு?
அது இது வேறு, இது அது விற்றுட்டுக்கிறாங்க.
அப்படியா?
அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு
நாய் பாரு, புது ஆளுன்னுட்டு கொலைக்குது.
நாய் குலைக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க தொட்டி இருக்கு.
இந்த இது கலப்பை,
நித்திமல்லி செடி.
நித்திமல்லி செடி. ஆனால் பூ இல்லை இப்போ, பூ இல்லை இப்போ.
ஆமா, கொஞ்சமா இருக்கு. சரி வாங்க.
நம்மளை பார்த்தது நாய் கத்துது.
ஆமா,
நம்ம ஓயன்மனா ஓடி வந்துடும் அது.
லொட்டேட்டர் தான் நாங்க இது சொல்றாங்க.
ரொட்டேட்டர்.
ம்
பில்லு பெருசு பெருசாக பில்லு இருந்துச்சுன்னா அப்படியே தூள் ஆக்கிடும். தூள் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுரும்.
செம வெயிலுங்க.
ம்
ஐயோ. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயிலா இருக்குது.
ம்
அப்படியே இப்படி காமிங்க. நம்ம இதெல்லாம் தான் போய் சுத்திட்டு வந்தோம்.
நாய் வருது பாருங்க,
ஆமா, அதுக்கு எதுவுமே எடுத்துட்டு வரல. ஓடி வந்துச்சு.
நாய் வருது பாரு.
யாரோன்னு சொல்லிட்டு அது கத்துச்சு. இப்ப பார்த்துட்டுதே கொம்முன்னு ஆயிடுச்சு.
ம்
அப்படியே இங்க இதெல்லாம் காமிங்க.
அதான் கம்முன்னு வருது பாரு. அது நாய் ஊர்காவலர் நாய் தாங்க.
ம்
யார் வந்தாலும் நம்ம நிலத்துல கத்தும்.
ம் ம்
புது ஆள் வந்துச்சுன்னாக்கா யாரும் வர மாட்டாங்க. வருது பாரு. அதுக்கு எதனா போட்டு விட்டோம்னா கம்முன்னு இருக்கும். இதான் வருது பாரு, ஒன்றும் கத்தாது. உக்காந்துட்டாங்க கண்ணம்மா. கண்ணம்மாவுக்கு வேலை செஞ்சு செஞ்சு டயர்ட் ஆகிட்டாங்க.
இல்ல அங்கிருந்து வந்தோம்ல.
அங்கேருந்து வந்தாங்களாம். எங்கே
வெயிலா இருக்குது.
அங்கேருந்து இப்படியே வந்தாங்களாம். இப்படியே நுழைஞ்சு இப்படியே வந்து இந்த வழியில் வந்து வந்தாங்களாம்.
அது பாருங்க பின்னாடி, உங்க பின்னாடியே வாங்க, பின்னாடி போய் பார்க்கலாம்.
இதெல்லாம் பார்த்துட்டு
செட்டுக்கு பின்னாடி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டு கொட்டாயி. மாட்டு கொட்டாயி இங்கதான் மாடெல்லாம் கட்டி வைப்போம்.
குரங்கு அங்கே போகுது பாரு.
இதோ.
மாட்டுக்கு பில்லு,
ஆமா, மாட்டுக்கு பில்லு, மாட்டு கொட்டாயி.
மாட்டுக்கு பில்லு. ம்
இதுதான் நம்ம ரோல் சுத்தம் அன்னைக்கு பார்த்தோம்.
ம்
சுத்தி சுத்தி வச்சாங்க. கொஞ்சோண்டு தான் இருக்கு, காலி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இங்கதான் கட்டிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இங்கே.
ம் குரங்கு அங்கே போகுது பாருங்க. குரங்கு அந்த காட்டில் ஒன்றும் இல்லை.
இந்த புளிய மரத்துல தான் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். பழம் எடுத்து புளி.
புளி, புளிய மரம்.
இங்க பாருங்க நிறைய இருக்குது.
ம்
கிட்ட வாங்க, கிட்ட காமிங்க.
புளிய மரம்.
இதுவும் குரங்கு விட்டு வைக்காது.
ம்.
இதை பாருங்க, நல்லா இருக்கா? கொத்து கொத்தா இருக்கா?
ம்.
பாருங்க, இந்த ஒரு கல்லுலயே அங்க கூட பாருங்க கொத்தா இருக்கு.
ம்.
இதோ இங்க பாருங்க, இதோ தெரியுதா? கொத்தா இருக்கு.
வந்துருப்பா, வந்து விட்டுரு விட்டுரு.
பச்சையா இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம், அது இன்னும் போகணும்.
ம். இதுல ஊறுகாய் செய்வாங்களே.
ம், அது ஈரம் சொல்லுவாங்க, சாப்பிட மாட்டாங்க யாரும் நிறைய பேர்.
இல்ல வெயில் காலம்
ஏ உடஞ்சிரும், விட்டுரு, அது சிக்காத.
உடையாத, உடஞ்சிருமா?
ம்.
அப்படியா? இதோ இங்கேயும் இருக்குது பாருங்க.
உடஞ்சிரும். ம், இங்கே இருக்கு பாரு,
ம்.
கொத்து கொத்தா இருக்குது. இந்த வாட்டி தான் புளி வந்திருக்குது இதில்.
ஆமா, கிட்ட கிட்ட காமிங்க.
புளிய மரத்தில்.
இங்க கொடுங்க, நான் காமிக்கிறேன். எனக்கு அந்த கொத்தா பார்த்துட்டே ஒரு ஆசை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு காய். புளியாங்காய் பச்சையா இருக்கு. முன்னெல்லாம் நம்ம உப்பு போட்டுன்னு சாப்பிடுவோம், இப்போ எங்க அழகா இருக்குதா? இந்த மரத்துல இருந்து தான் நான் எடுத்துட்டு போய் ரசம் வைப்பேனே, நல்லா இருக்கும் ரசம். ஆனால் குரங்கு பார்த்துச்சுன்னா ஒன்று கூட விடாதுங்க. இதெல்லாம் காய் தான். காய் நல்லா தான் விட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, குரங்கு வைக்காதே. எச்ச ஊறுது புளியாங்காய் பார்த்தாவே. இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிடுவோம். இந்த குட்டியாக இருக்குது இல்லையா?
கோல்டு சாப்பிட
ஆ ஆமாம், இது பாருங்க, இதுவும் பச்சையாக இருக்குது பாருங்க. பச்சை காய் தான் இது.
புளிய மரம்.
ம். சரி, அப்படியே இது என்னது? இதில் ஏர் ஓட்டி வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இது கொஞ்சம் மட்டும் ஏன் நடுவில் விட்டுட்டாங்கன்னு தெரியலையே. இது கூட கேவுரு நாத்தாங்க. அது வந்து பக்கத்து நிலத்துக்காரது. ஆமாம், இதில் கேவுரு விரத்துக்காக தான் ஓட்டி வச்சுருக்கோம். இதுதான் கேவுரு நாற்று. இதை பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இதுதான் கேவுரு நாற்று. இதை பறித்து தான் நம்ம இதெல்லாம் நட போகிறோம். நான் நடும்போது வரல, என்ன பண்ணுறது, நம்ம ஊர்லேருந்து வரணும், அதுதான் கொஞ்சம் தூரமாக இருக்குதா. இதுலெல்லாம் வந்து நட்டு வைக்க போகிறோம். இதை பறித்து தான். அதை பாருங்கள், பக்கத்து தோட்டத்துக்கார் வந்து நட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குது. இது வந்து நடணும். இதை பறித்து தான் நம்ம இந்த பக்கம்லாம் நடுவோம்.
இங்கே கறிவேப்பிலை செடி இருக்குதா பார்க்கலாம். இருக்கு. ஆனால் ஏங்க கறிவேப்பிலை அங்கே போய் பறிச்சுக்கலாமா, இங்கே பறிச்சுக்கிட்டுமா? அங்கே போகலாமா? சரி. இப்போ வந்து இந்த சீசனில் இப்படி தாங்க இருக்குது செடி. கறிவேப்பிலை செடி கொஞ்சம் பூச்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. அங்கே பாருங்க நின்றுட்டு இருக்காரு. நீயே போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே நின்றுட்டாரு, என்னுடைய ஹஸ்பண்ட். அப்படியே தெரியுதுங்களா புளியாங்கா? எனக்கு நல்லா தெரியுது, கேமராக்கு தான் தெரியல. அதை பாருங்க, புளியாங்கெல்லாம் கொத்து கொத்தா விட்டு இருக்கு. இது பாருங்க எவ்வளோ கொத்தா இருக்கு. காய் காய் புளியாங்காய், காய் காய் புளியாங்காய். இது பழுத்து காஞ்சி கொட்டை உரிச்சி இந்த மரம் இதுதான். அங்கே இருந்து கலாயெல்லாம் பிரித்து இது வரைக்கும் வந்துச்சு. பெரிய பெரிய கலாயா, பெரிய மரம் தான். இதை பாருங்க, மாட்டு சாணி. நம்ம மாடு கட்டி வைக்கிறதெல்லாம் வந்து சாணி எடுத்து இங்கே தான் போட்டு வைப்போம். இதை தான் எருவாக எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இதையே அப்படியே நிலத்துல போட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லா சத்து கிடைக்கும் செடிங்களுக்கு. கனகாமரம் தோட்டத்துக்கு, அதுக்கப்புறமா நெல் பயிர் வச்சோம்னா அதுக்கு ஃபஸ்ட்லேயே போட்டு நல்லா மெருக்கி அடிச்சிருவாங்க. ஏர் ஓட்டிட்டு ஃபஸ்ட்டு இதை தூவிட்டு அதுக்கப்புறமா ஏர் ஓட்டுவாங்க. மாட்டுச்சாணம் குப்புல் போட்டு வச்சுருக்காங்க, சாணி. இதுதான் நம்ம கேட்டு. ஆனால் நம்ம கேட்டு வழியாக இப்படி வரல, அப்படியே தோட்டத்துலலாம் நுழைஞ்சி எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். ஓகே பாய், முடிச்சுக்கலாமா வீடியோ?
பாய். ம் ம் ஓகே பாய்.
ம்.
நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். கேழ்வரகு, மாட்டுக்கு தீனி, மக்காசோளம் எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்துட்டோம். அது கேழ்வரகு வந்து வரும், அது ஒன்று 3 மாதம் ஆகும். அப்புறம் வந்து அறுவடை செய்வோம்னு பார்க்கலாம் நம்ம. ஓகே பாய். வீடியோ பாருங்கள், எல்லாம் நல்லா ஒரு கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே பாய். நம்ம இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay bye.